ஜம்முன்னு அட்டகாசமான சுவையில் நம்மளுடைய எலுமிச்சம்பழ ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து தயிர் சாதம், கூழ் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் எல்லா வகையான உணவுகளுக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்ல ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ்ன்னு சொல்லலாங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு கெட்டு போகாமல் இருக்கும்.
Hello friends, welcome to Easwari Samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு லெமன் ஊறுகாய் வந்து செய்ய போகிறோங்க. அதுவும் இந்த லெமன் ஊறுகாய் வந்து இன்றைக்கி நம்ம அதிகமான அளவில் வந்து நம்ம செய்ய போகிறோங்க.
இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
நம்ம ஒரு நாற்பது எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கோங்க. நல்லா இந்த சைஸில் ஒரு நாற்பது பழம் எடுத்து வச்சுருக்கோம்.
கை பொறுக்கிற சூட்டில் சுடுதண்ணி வச்சுட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் அது இந்த சுடுதண்ணியில் இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு இந்த மாதிரி எடுத்து ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாங்க.
எலுமிச்சம்பழத்தை வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வச்சு தண்ணியே இல்லாமல் நல்லா சுத்தமாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துடலாங்க.
இதே மாதிரி எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. எலுமிச்சம்பழத்தை வந்துங்க நாலு துண்டு வர மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த கட் பண்ணின எலுமிச்சம்பழத்தை வந்து மண்சட்டியில் சேர்த்திடலாங்க. ஏன்னா நம்ம மண்சட்டியில் போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி ஊறுகாய்க்கெல்லாம் நம்ம வந்து மண்சட்டி இல்லைன்னா கண்ணாடி பாட்டில் இதுதாங்க சேர்த்திக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம இப்போ வந்து கட் பண்ணிவிட்டு எல்லாமே மண்சட்டியில் சேர்த்திட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம எலுமிச்சங்காய் எல்லாமே நம்ம நல்லா வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் உப்பு வந்து கொஞ்சம் நிறையவே சேர்த்தணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு தாளிக்கும் போது கரெக்டாக இருக்கும். நான் இந்த மாதிரி ஒரு ரெண்டு கை அளவு உப்பு சேர்த்துறேங்க. ஏன்னா நம்ம நாற்பது பழம் போட்டிருக்கிறோம், அதனால் இந்த அளவுக்கு சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு இப்படி நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி குலுக்கி வச்சிங்கனாலே நல்லா உப்பு பிடிச்சிக்கும். இப்போ வந்து நம்ம சின்னதாக இந்த அளவுக்கு ஒரு கேப் விட்டு நம்ம தட்டு போட்டு வச்சிடலாங்க. இது ஒரு ஒரு நாளைக்கு இருக்கட்டுங்க, நம்ம அடுத்த நாள் பார்க்கலாம்.
நம்ம ஒரு நாள் முழுசாக வெ உப்பில் ஊற வச்சுட்டுங்க. அடுத்த நாள் எடுத்து வெயிலில் வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இதுக்கு இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டோங்க.
ஒரு
இரநூத்தி ஐம்பது நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கூடவே வந்துட்டு நூறு கிராம் மிளகாய்த்தூள், நூ ஒரு இருபத்தஞ்சி கிராம் வெந்தய பொடி சேர்த்திக்கலாங்க. அது கூட ரெண்டு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு ந கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு அடுத்ததாக வந்து நம்ம எலுமிச்சம்பழத்தை சேர்த்திக்கலாங்க.
அப்படியே அந்த தண்ணியோடவே சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு சின்ன துண்டு வெல்லம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போவே சேர்த்திட்டோன்னா தான் நல்லா கரைஞ்சி வந்துருங்க.
நம்ம வந்து இந்த ஊறுகாயில் வெல்லம் சேர்த்துறது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த புளிப்பையும் காரத்தையும் பேலன்ஸ் பண்ணி நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. அதுக்காக தான் நம்ம வெல்லம் சேர்த்துறோம்.
நமக்கு ஊறுகாய் வந்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்குங்க. பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டுங்க. இப்போ நம்ம வெளியிலையே வச்சு இது யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வினிகர் வந்து கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் வினிகர் வந்து தேவையில்லைங்க. ரெண்டு ஸ்பூன் வினிகர் சேர்த்திக்கலாங்க.
வினிகர் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் விட்டுறலாங்க. வினிகர் சேர்த்தாம கூட நம்ம வெயிலில் வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கும் கூட நமக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.